வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்களில் தமிழ் மொழி அறிவுடைய அரசு உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை. 35,000 பட்டதாரிகளை அரசு சேவையில் இணைக்க தீர்மானம். நாமல் ராஜபக்ஷவை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை. தேங்காய் ஏற்றுமதிக்கு தடையாக அரச படைகள், சபையில் ரவிகரன் எம்பிக்கு அரசாரம். அர்ஜுனா எம்பியின் கருத்திற்கு எழுந்தது கடும் எதிர்ப்பு. ஜனாதிபதி பிப்ரவரி 10ஆம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு பயணம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் உண்மைத்தன்மையும் பிரதான சூத்திரதாரியும் அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும், இம்ரான் மஹரூப் கோரிக்கை. கோட்டபாய ராஜபக்ஷ கைது செய்யப்படுவார் என்பதை ஹம்மன்பில எவ்வாறு அறிவார்? அமைச்சரவை பேச்சாளர் கேள்வி. மஹிந்த ராஜபக்ஷவிற்குத்தான் அதிக உயிர் அச்சுறுத்தல், அனுரவிற்கு அல்ல, பெரமுன கட்சி கருத்து. நெல்லுக்கான உத்தரவாத விலையை நிர்ணயிக்காது அரசாங்கம் பின்வாங்குவதாக விவசாயிகள் மற்றும் விவசாய அமைப்புகள் விசனம் தெரிவித்து வந்த நிலையில் நெல்லுக்கான புதிய நிர்ணய விலைகளை அரசாங்கம் உத்தியோகமாக அறிவித்துள்ளது. இதற்காக ஒரு கிலோகிராம் நாட்டு அரிசி நெல் 120 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் சம்பா நெல் 125 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் கீரிச்சம்பா நெல் 132 ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்படவுள்ளதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவித்தார். நெற் சந்தைப்படுத்தல் அதிகார சபையினால் இன்று முதல் நெல் கொள்வனவு செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பிலுள்ள அமைச்சில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அமைச்சர் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவித்ததுடன் இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் நிர்ணய விலை தொடர்பில் விவசாய அமைப்புகள் விமர்சனங்களை முன்வைத்தது. எனினும் எவர் என்ன கூறினாலும் விவசாயிகளுக்கு நுகர்வோருக்கும் பாதிக்காத வகையில் சரியான நேரத்திலேயே விலைகளை அறிவித்துள்ளோம். தற்போது அரசியல்வாதிகளுக்கும் விவசாய அமைப்புகளுக்கும் ஏற்ற வகையில் நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபை விலைகளை அறிவிக்கவில்லை என்றார். தமிழ் மொழி பேசும் அதிகளவில் வாழுகின்ற பிரதேசங்களில் தமிழ் மொழி அறிவுடைய அரசு உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ் மக்களுக்கு அவர்களது தாய்மொழியில் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை கவலைக்குரியதாகும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். தமிழ் மக்களுக்கு பெரும்பாலான அரசு நிறுவனங்களில் அவர்களது தாய்மொழியில் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுவது கவலைக்குரிய விடயமாகும். கடந்த காலங்களில் மொழிகள் குறித்த அமைச்சுக்கள் காணப்பட்டன. பல்வேறு பயிற்சிகளும் இடம்பெற்றுள்ளன. ஆனால் அவ்வாறு இருந்தும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை. எவ்வாறு இருப்பினும் இது குறித்த புரிதல் எமக்கு இருக்கின்றது.
எனவே தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் முடிந்தவரை தமிழ் உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு அல்லது சிங்கள உத்தியோகத்தர்களுக்கு தமிழ் பயிற்றுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். எமது முதலாவது 5 ஆண்டு ஆட்சி காலத்திற்குள் இதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம். அரசாங்கம் என்ற ரீதியில், தனிப்பட்ட ரீதியில் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை அறிந்தவர்கள் என்ற ரீதியில் விரைவில் உரிய தீர்வினை வழங்குவோம் என்றார். இதேவேளை 35,000 பட்டதாரிகளை அரசு சேவையில் இணைப்பது குறித்து சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து வெளியிட்டுள்ளார். 30,000 அல்லது 35,000 என்று சொல்ல முடியாது என்றும், வழமை போன்ற பட்டதாரிகள் குழு இருப்பதால் அவர்களில் சிலர் இங்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட மாட்டார்கள் என்றும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் தெரிவித்தார். தற்போதுள்ள காலி இடங்களுக்கு முன்னுரிமை அளித்து இந்த ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். கிரீஸ் ஒப்பந்தம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை எதிர்வரும் 18ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்பியுள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரட்ன அழைப்பாணை விடுக்குமாறு உத்தரவிட்டார். ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக கோரி இந்திய நிறுவனமான கிரிஷிடமிருந்து 70 மில்லியன் ரூபாயை பெற்று முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் அழைப்பாணை பிறப்பித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கையின் நிரந்தர வதிவிட இணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிரெஞ்சே மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கிடையிலான கலந்துரையாடல் ஒன்று அலரி மாளிகையில் இடம்பெற்றது. இங்கு இலங்கையின் அபிவிருத்தி முன்னெடுப்புகளில் முக்கியமான பிரிவுகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் இலங்கைக்கிடையிலுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பாக பிரதானமாக கலந்துரையாடப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர வதிவிட இணைப்பாளர் இலங்கையின் சுதந்திர தினம் தொடர்பாக தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் இந்த நாட்டின் அரசாங்கம் முன்னெடுக்கும் வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான தெங்கு பயிர்ச்செய்கை காணிகள் உட்பட பல காணிகளை அரச படைகள் அபகரித்து வைத்துக் கொண்டு இந்த நாட்டின் தேங்காய் ஏற்றுமதிக்கு தடையாக அரச படைகளை காணப்படுவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
தேங்காய் ஏற்றுமதி செய்வதற்கு இடையூறு, இன்னும் படையினர் காணிகளை விடவில்லை. வடக்கு கிழக்கில் ஒரு சில இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் இன்றளவில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், மக்களின் வாழ்வாதார நிலங்கள் படையினரிடம் வசமே உள்ளது. பூர்வீக நிலங்களை இழந்து அகதிகளாக இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர்களின் அரவணைப்பிலுமே இவர்களின் வாழ்க்கை கழிகின்றது. போர் மௌனித்து 15 ஆண்டுகளாகியும் கூட இன்னும் அகதிகளாக நாட்டின் குடிமக்கள் தமிழ் மக்கள் வாழும் அவல நிலையை எண்ணி பாருங்கள். தமிழர்களை அவர்களின் வாழிடங்களிலேயே வாழ விடுங்கள். இவற்றில் ஒன்றாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் கேப்பாப்பிலவு புலக்குடியிருப்பு மக்களின் அவல நிலை இன்னும் தீர்ந்த பாடில்லை. அதிலிருந்து மீண்டவர்கள் சிலர். இன்னும் 54 குடும்பங்கள் தங்களை தங்களுடைய பூர்வீக இடத்தில் குடியமர்த்த மாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு இடைத்தங்கல் முகாம்களிலிருந்து பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கின்றார். தங்களுடைய சொந்த இடத்தில் இருந்தபோது எந்த குறையும் தங்களுக்கு இல்லை. வளமான பூமி, ஒரு பக்கம் ஆறு, அதனால் மீன் இறாலுக்கு பஞ்சமில்லை. தங்களுடைய காணியில் குடியிருப்பு நிலம் தவிர்ந்த மிகுதி நிலத்தில் காலங்களுக்கு ஏற்ப பயன் தரக்கூடிய தோட்டச் செய்கை, வயல்கள், இது தவிர தென்னைகள் தாராளமாக ஒவ்வொரு காணியிலும் உண்டு. இன்றைய தேங்காயின் விலை மிக மிக அதிகம். எண்ணி பாருங்கள் மக்கள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள் என்று. இப்படி சகல விதத்திலும் தங்களின் பூர்வீக காணிகளில் பயன் பெற்று வாழ்வாதாரத்தை ஈடு செய்து வாழ்ந்து வந்த குடும்பங்கள் தற்போது மிகவும் நொந்து போய் உள்ளார்கள்.
சட்டவிரோதமான முறையில் இந்தியாவிலிருந்து படகு மூலம் தலைமன்னார் பகுதிக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி பறவைகள், விலங்குகள் மற்றும் மருந்து பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையினரும் போலீசாரும் இணைந்து மன்னார் பேசாலை பகுதியில் மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையில் சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட புறாக்கள், ஆப்பிரிக்க காதல் பறவைகள், பறக்கும் அணில்கள் மற்றும் மருந்து தொகைகளுடன் பயணித்த லொரியொன்றுடன் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அதன்படி தலைமன்னார் கடற்படை கிடைத்த தகவலின் பிரகாரம் மன்னார் பிரதேச போலீஸ் குற்றப்பிரிவு இணைந்து மேற்கொண்ட இந்த விசேட தேடுதல் நடவடிக்கையின் போதே மன்னார் பேசாலை பகுதியில் சந்தேகத்திற்கிடமான வகையில் வீதியில் பயணித்த லொரியொன்று சோதனையிடப்பட்டது. இதன்போது குறித்த லொரியில் 220 புறாக்கள், 20 ஆப்பிரிக்க காதல் பறவைகள், 8 பறக்கும் அணில்கள் மற்றும் 30 மருந்து மாத்திரைகள், மருந்து திரவங்கள் அடங்கிய 40 போத்தல்கள், லொரி மற்றும் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அண்மையில் யாழில் பங்கேற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் வெளிப்படுத்திய கருத்திற்கு வடக்கு மாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். தனது இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார், விகாரை இடிக்க முடியாது, அது நல்லிணக்கம், மத நல்லிணக்கத்தில் விகாரை உடைக்க இயலாது, அது இருக்கும்னு சொன்னார். அப்படி என்ன சொன்னால் நான் அர்ச்சுனாவை பார்த்து நான் கேட்கிறேன், அவர் தான் சொன்னவர் தனக்கு 10 ஏக்கர் காணி இருக்குது, பெரிய விழாவில் தன்னுடைய 10 ஏக்கர் காணியை சரி நீங்கள் அந்த விகாரைக்கு அந்த நீங்கள் விகாரைக்குள்ள காணி மக்களுக்கு அந்த 10 ஏக்கரா பிரித்து கொடுக்க முடியுமா? அவர்கள் கொடுப்பாரா? உண்டு ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அன்னளவாக எனக்கு தெரிஞ்ச வகையில் 40,000க்கு மேற்பட்ட மக்கள் காணி இல்லாமல் இருக்கணும், காணியற்ற மக்களாக இருக்கணும். அந்த மக்களுக்கு காணியை கொடுக்க முடியுமா? அல்லது போனால் அர்ச்சுனாக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். மண்டதீவில் வந்து கடற்படை வந்து மீன்பிடி துறைமுகத்தை வந்து 90ஆம் ஆண்டில் பிடிச்சி இட்ட வரைக்கும் வச்சிருக்கின்றது. அவங்க மீனவர் அந்த துறைமுகம், அந்த மீன்பிடி துறைமுகத்தில் படகுகள் கட்ட முடியாமல் ரெண்டு கரைக்கும் படகு கட்டப்பட்டிருக்கு. வந்து அந்த ஒரு எம்பி தானே, அப்போ அவர் அதை பெற்றுக் கொடுக்கலாமே, அதை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கிறப்ப. ஸோ ஒரு காணி விஷயம் நான் சவாலாக சொல்கிறேன். அது யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இருக்கிற 6 பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டும் 6 முழுமையான காணி விவரம் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் வச்சிருக்க எங்கள்கிட்ட இருக்க விவரம் அவங்கள்ட்ட இல்லை.
2025ஆம் ஆண்டு உலக உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு விஜயம் செய்யவுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி இந்த பயணத்தை மேற்கொள்கின்றார் என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி 2025 உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் உரையாற்றவுள்ளார். இந்நிலையில் இலங்கைக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள பல துறைகள் பற்றி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் காலங்களில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் பற்றி பிரதானமாக பேசப்பட்டது. இந்த தாக்குதலால் அரசியல் மாற்றம் மாத்திரமல்ல, சமூக கட்டமைப்பிலும் இனங்களுக்கிடையில் மாற்றம் ஏற்பட்டது என்பதை ஜனாதிபதி நன்கு அறிவார். ஆகவே குண்டு தாக்குதலின் உண்மையையும் பிரதான சூத்திரதாரியையும் அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். இதனை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
தேர்தல் காலங்களிலே பேசப்படுகின்ற இந்த ஈஸ்டர் தாக்குதல், எல்லா தேர்தல் காலங்களிலும் பேசப்படுகின்ற ஈஸ்டர் தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பதை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சென்ற அரசியல் மேடைகளிலுமே நீங்களும் இது சம்பந்தமாக பல விடயங்களை பேசியவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையிலே இந்த ஈஸ்டர் தாக்குதல் என்பது இந்த நாட்டிலே அரசியல் மாற்றம் மாத்திரம் அல்ல,
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
எவ்வாறான ஒரு நிலைக்கு கொண்டு வரப்பட்டது அந்த ஈஸ்டர் தாக்குதல் மூலம் இந்த நாட்டிலே எவ்வாறான மாற்றம் ஏற்பட்டது என்பதை நீங்கள் விளங்கி இருக்கின்றீர்கள். உங்களுடைய தலைவர் அவர்கள் விளங்கி இருக்கின்றார்கள்.
අවසන් කරන්න.
அவருடைய பிரதான சூத்திரதாரிகளையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற விடயத்தையும் நான் இந்த இடத்திலே ஞாபகமூட்டிக் கொள்ளுகின்றேன்.
டிஜிட்டல் மயமாக்கல் என்ற போர்வையில் அரசாங்கம் இலங்கை மக்களின் உயிரியல் தரவுகளை சேகரித்தல் தொடர்பான பகிரங்க விவாதத்திற்கு வருமாறு டிஜிட்டல் அமைச்சர், டிஜிட்டல் பிரதி அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்திற்கு மக்கள் போராட்ட முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. இதுகுறித்து விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் பதில் வழங்க வேண்டும் என்றும், இதுபோன்ற விடயங்களை திருட்டுத்தனமாகவும் மறைத்தும் செய்வதற்கு ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது என்றும் முன்னிலை சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் பூபதி ஜெயகொட தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
மக்களின் உயிரியல் தரவுகளை சேகரித்தல் குறித்து எமது கேள்விகளுக்கு அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும். நாட்டை டிஜிட்டல் மயமாக்கின்ற போது டிஜிட்டல் அடையாள அட்டை அறிமுகப்படுத்தும் போது உயிரியல் தரவுகளின் அவசியம் எதற்கு? டிஜிட்டல் மயமாக்கல் என்பது வேறு, உயிரியல் தரவுகள் என்பது வேறு. எனவே இதில் இரண்டையும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். உதாரணமாக இத்தாலியில் டிஜிட்டல் அடையாள அட்டைகள் பாவனை உள்ளது. ஆனால் அந்த அரசாங்கம் அந்த தரவுகளை கோரவில்லை. அவ்வாறாயின் அரசாங்கம் எவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த தரவுகளை பயன்படுத்தும் என்பதை கூற வேண்டும். குறிப்பாக நவீன தொழில்நுட்பத்தின் முதல் நிலையில் இருக்கின்றவர்கள் என்று கூறிக்கொள்ளும் அமெரிக்கா, தென்கொரியாவிலும் எமக்கு தற்போது டிஜிட்டல் மயமாக்கலுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறுகின்ற இந்தியாவிலும் கடந்த காலங்களில் தரவு கட்டமைப்பு திருடப்பட்டது. எமது நாட்டிலும் அண்மையில் அரசு திணைக்களங்கள் மற்றும் போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணைய பக்கங்கள் ஊடுருவப்பட்டது. எனவே இந்த தரவுகள் எதிர்காலத்தில் திருடப்படாது என்பதற்கு அரசாங்கம் வழங்கும் உத்தரவாதம் என்ன என்றும் கேள்வி எழுப்பினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் யாரை எப்போது கைது செய்வது என்பதை விசாரணைகளை முன்னெடுக்கின்றவர்களே தீர்மானிப்பர். அவ்வாறு இருக்கையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ கைது செய்யப்படுவார் என்பதை உதய கம்மன்பில முன்கூட்டியே ஊகித்திருக்கின்றார் என்றால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் அவர் முன்னரே அறிந்திருக்கின்றார் என்று தோன்றுவதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ கைது செய்யப்படுவாரா என்பது எமக்கு தெரியாது. அது விசாரணைகளை முன்னெடுத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பிரிவினரின் கடமையாகும். அவை அரசாங்கத்தால் தீர்மானிக்கப்படுபவை அல்ல. விசாரணை முன்னெடுக்கும் திணைக்களங்கள் கூறினால் மாத்திரமே நாமும் அறிவோம். எனவே யார் எப்போது கைது செய்யப்படுவார் என்பது எமக்கு தெரியாது. அவ்வாறு இருக்கையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ கைது செய்யப்படுவார் என்பதை உதய கம்மன்பில எவ்வாறு அறிவார் என்பதும் எமக்கு தெரியாது. ஒருவேளை அவருக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அனைத்தும் தெரிந்திருக்கலாம். அதனால் தான் யார் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்பதை முன்கூட்டியே கூறுகின்றார் என்றும் தெரிவித்தார். இலங்கையில் அதிகளவு உயிர் அச்சுறுத்தலுள்ள நபர் என்றால் அது மஹிந்த ராஜபக்ஷ தான் என்று மொட்டு கட்சியின் செயலாளர் சாகல ஹரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமை காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி என்ற போதிலும் அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லை. எனினும் இலங்கையில் அதிகளவு உயிர் அச்சுறுத்தலுள்ள நபர் என்றால் அது மஹிந்த ராஜபக்ஷ தான். பயங்கரவாத அமைப்புடன் மோதுவது அவ்வளவு சாதாரண விடயமல்ல. அதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் சின்னம் தொடர்பில் கட்சி இன்னும் முடிவு எடுக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியா மாவட்ட சாரணர்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற துணைப்பொருளில் விழிப்புணர்வு பேரணி ஒன்றில் ஈடுபட்டனர். வவுனியா சுத்தானந்தா இந்து இளைஞர் சங்கத்திலிருந்து வவுனியா புதிய பேருந்து நிலையம் வரை இந்த விழிப்புணர்வு பேரணி இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் வவுனியா போலீஸ் நிலையத்தின் சமுதாய போலீஸ் பொறுப்பதிகாரி, உதவி மாவட்ட ஆணையாளர்கள், பாடசாலை சாரணர் தலைவர்கள், பொறுப்பாசிரியர்கள் என்று பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.